கோவையில அண்ணாமலை அவர்கள் போட்டியிட போறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி சங்கிகள் எல்லாருமே அண்ணாமலை அவர்களுக்காக தீவிரமா பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியால பயங்கரமா பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆன்லைன்ல மட்டும் இது மாதிரி தீவிரமா பிரச்சாரம் பண்ணா போதுமா, களத்துல இறங்கி பிரச்சாரம் பண்ண வேண்டாமா, களத்துக்கு நான் நேரடியா வரேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கோவைக்கு போயிருக்காரு. அங்க பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாரு. அப்போ சில முக்கியமான விவகாரங்கள் குறித்து அண்ணாமலை அவர்கள் ரொம்ப வெளிப்படையா பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஊடகவாதிகள் கிட்ட சில சவால்களும் அண்ணாமலை அவர்கள் விட்டிருந்தாரு. சும்மாவே இந்த ஊபி ஊடகவாதிகள் பாஜகனாலே பூத கண்ணாடி வச்சுதான் பாப்பானுங்க. இதுல இவரு நீங்க இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் என்ன பூத கண்ணாடி வச்சு பாருங்க, பாஜகவுடைய செயல்பாடுகளை நீங்க பூத கண்ணாடி வச்சு பாருங்க, நாங்க என்னென்னலாம் பண்றோம் அப்படிங்கிறத நீங்க பூத கண்ணாடி வச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது குறித்து தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக பிரபல ஊடக பொறுக்கி அறவேக்காடு அரவிந்தாக்ஷன் இருக்கா இல்லையா, அவன் ஒரு அறிவு ஜீவன் நினைச்சுக்கிட்டு தற்குறித்தனமான காரியம்லாம் செஞ்சு வம்புல மாட்டிப்பான். இப்போ அதே மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி நான் சாதா தற்குறி கிடையாது, வடிகட்டின தற்குறி அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கான். அது பற்றி தெளிவா பார்க்கலாம். கடைசியாக ஒவ்வொரு தமிழர்களும் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு செய்தி ஒண்ணு கொண்டு வந்திருக்கேன். இது ஒண்ணு பார்த்தா போதும், இங்க இருக்கக்கூடிய திராவிட அரசியல்வாதிகள் எப்பேற்பட்ட உலக உத்தமர்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்க. இதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம்.
இந்தியாவினுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை காப்பாற்றுவதற்காக, இந்தியாவினுடைய சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக.
வாக்களிப்பீர் தாமரை சின்னத்தில்.
இந்தியாவின் மாண்பை காப்பாற்ற, இந்தியாவின் மத சார்பின்மையை காப்பாற்ற, இந்தியாவின் சமூக நீதியை காப்பாற்ற வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு. இத மாதிரியான சில கிளிப்பிங்ஸ் தான் இப்போ சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. யார் இதெல்லாம் எடிட் பண்ணாங்கன்னு தெரியல, ஆனா பாக்குறதுக்கே செம்மையா இருந்தது. அதுல இந்த கிளிப்பிங் குறிப்பிட்டு இந்த ஒரு கிளிப்பிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அடுத்து எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு இந்த கிளிப்பிங்கை நான் கண்டினியூஸா யூஸ் பண்ண போறேன். உண்மையிலே இது பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குது. சரி, நாம இந்த கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆன்லைன்ல இந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஆனா திமுக களத்துல இறங்கி அவங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய முதல் பிரச்சாரத்தையே சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டாரு. நேற்று தான் தமிழக பாஜக அவங்களுடைய அந்த தேர்தல் பணிகள் எல்லாத்தையுமே, அந்த ஆயத்த பணிகள் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அடுத்த கட்ட பணிகளுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவருடைய தொகுதியான கோவைக்கு கிளம்பி போயிருக்காரு. இந்த தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் வேலைகள் இதெல்லாம் பாக்குறதுக்கு அண்ணாமலை அவர்கள் நேற்று கோவைக்கு கிளம்பி போயிருக்காரு. இப்படி அண்ணாமலை அவர்கள் கோவை போகும்போது அண்ணாமலையுடைய முதல் தேர்தல் இது. அந்த தேர்தலுக்கு அவர் எப்படி வேலைகளை பார்க்க போறாரு அப்படிங்கிறத பாக்கிறதுக்கு நாமளே ஆவலா இருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது இங்க இருக்கக்கூடிய ஊடகவாதிகள், முக்கியமா இந்த ஊபி ஊடகவாதிகள் அதை பாக்குறதுக்கு ஆவலா தானே இருப்பாங்க.
அதே மாதிரி அண்ணாமலை அவர்கள் அங்க கோயம்புத்தூர் போன உடனே பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாரு. அப்போ ஏகப்பட்ட விஷயங்களை குறித்து நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. நிறைய விஷயங்களை பற்றி ரொம்ப தெளிவாவே பேசியிருக்காரு. எதனால நான் எம்பி தேர்தலில் நிக்கிறேன், யார் என்ன எம்பி தேர்தலில் நிக்க சொன்னா, இந்த தேர்தல் எப்படிப்பட்ட தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படி நடக்க போகுது, டெல்லி பாஜக என்ன நினைக்கிறாங்க போன்ற பல விஷயங்களை குறித்து அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய சம்பவங்கள்லாம் பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அவர்கள் பேசினா அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் பாத்துருங்க. அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
இப்பொழுது அதே தான் சொல்றேன், இப்பொழுது அதே தான் சொல்றேன், இப்பொழுது அதே தான் சொல்றேன். டெல்லி அரசியலில் இருக்க விருப்பமில்லை, தமிழக அரசியல் தொடர்ந்து இருப்பேன். நீங்க கேட்க சொல்றேன். மோடி அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார், அதற்காக போட்டியிடுகின்றேன். மோடி அவர்களுடைய உத்தரவை மதிக்க தெரிந்தவன் நான். குறிப்பாக தமிழகத்தில் வளர்ச்சி எல்லா இடத்துக்கும் வரணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் பொழுது மக்கள்கிட்ட நாங்கள் காட்டணும். எதை காட்டுவோம்? மக்கள்கிட்ட, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள்கிட்ட காட்டணும். ஒன்றை ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள்ல என்ன மாற்றம் தமிழகத்திற்கு வந்திருக்குன்னு நாங்க காட்டணும். அது காட்டினா மட்டும்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நண்பர்களை இங்கே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். அதனால் இது மோடி அவர்களுடைய உத்தரவு. மோடி அவர்களுடைய உத்தரவுக்கு நான் கட்டுப்பட்டவன். கோயம்புத்தூரிலே போட்டியிட வேண்டும், கோயம்புத்தூர்ல போட்டியிட. நான் ஏற்கனவே சொன்னது போல என்னுடைய அரசியல் தமிழகத்தில் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முற்படும் பொழுது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த கிடைக்கக்கூடிய இரண்டு ஆண்டுகள்ல அந்த நகரம், அந்த கிராமம், அந்த தொகுதியினுடைய பொலிவை மாற்றி ஒரு வளர்ச்சியிலே வைத்திருக்கின்றார். அதனால மோடி அவர்களுடைய நீண்ட நெடிய திட்டம் இது. ஏன்னா மோடி அவர்கள் தமிழகத்துக்கு இத்தனை நாள் வர்றாங்க, ஏன்னா எம்பிக்கா வர்றாங்கன்னு நினைச்சீங்களா? மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்பதற்கு. நானூறு எம்பிக்களை பெற்று நாங்கள் ஆட்சி அமைத்தாலும் கூட எங்களுடைய குறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி மோடி அவர்கள் தெளிவா இருக்கிறார். ஆனால் இப்ப கிடைக்கக்கூடிய எம்பி மக்களுக்கு நாங்கள் வேலை செய்து காட்ட வேண்டும், அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை கொண்டு வரணும். கோயம்புத்தூரை அடிப்படையிலிருந்து மாற்ற வேண்டும். ஒரு ஒரு தொழில் நகரமும் ஏன் பாரதிய ஜனதா கட்சி நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் திருப்பூர்ல நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் சென்னையில மூன்று இடத்துல நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் பெரிய நகரத்தில் நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் மதுரையில நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் தென் பகுதியில் நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி எதற்கு மத்திய பகுதியில் இருக்கு? பாரதிய ஜனதா கட்சி எதற்காக தனியாக இருபத்தி மூன்று இடத்துல போட்டியிடும்? அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் மாற்றி காட்டுகின்றோம், சபதம் எடுத்திருக்கின்றோம், அடியோடு தமிழகத்தை மாற்றி காட்டுகின்றோம். வளர்ச்சினா என்னன்னு முதன் முதலா தமிழக மக்களுக்கு மக்களாக உழைத்து வளர்ச்சியை பார்த்திருக்காங்க. கோயம்புத்தூர், திருப்பூர்லாம் பீனிக்ஸ் பறவையை போல அவர்களுடைய உழைப்பு. முதன் முதலாக அரசு சேரும் பொழுது வளர்ச்சி என்ன என்பதை தமிழகத்தினுடைய சொந்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் பார்ப்பாங்க. அதனால் மறுபடியும் உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியல் தான் இருப்பேன், டெல்லி அரசியல் எனக்கு பிடிக்காத அங்க போக மாட்டேன். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆணை தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வர வேண்டும் என்றால் இந்த இரண்டு ஆண்டுகள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த எழுநூத்தி சில்லற நாள்ல முழுவதுமாக அடிப்படையோடு தமிழக அரசியலை மாற்றுவது மட்டுமில்ல, வளர்ச்சி, நிஜ வளர்ச்சினா என்ன நாங்கள் காட்டப் போகின்றோம். தெளிவான ஒரு பார்வையோடு எல்லோரும் களமிறங்கியிருக்கின்றோம்.
இந்த ரெண்டரை நிமிஷம் கிளிப்பிங் இருக்கு பாத்தீங்களா, இது போதுங்க, இது போதும் ஏன் தமிழகத்துல பாஜக வின் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுக்கு. இதுல மொத்தம் ஒரு மூணு முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட், அண்ணாமலை அவர்கள் ஏன் இந்த எம்பி எலெக்ஷன்ல நிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அண்ணாமலை அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, மோடி நிக்க சொன்னாரு, நான் நிக்கிறேன். சோ மோடி அவர்கள் சொல்லிதான் அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தல்ல நிக்கிறாரு. அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், இந்த சட்டமன்ற தேர்தல் வருது இல்லையா, அப்போ தமிழக பாஜக இந்த ஒன்றரை வருஷத்துல எம்பிக்கெல்லாம் வின் பண்ணிருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இந்த ஒன்றரை வருஷத்துல எதை மாதிரியான விஷயங்கள் செஞ்சிருக்காங்க, பாஜக எது மாதிரியான விஷயங்கள் தமிழக மக்களுக்கு செஞ்சிருக்கு அப்படிங்கிறத காட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நாங்க சந்திப்போம், எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எந்த அளவு வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்க காட்டுவோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மோடி அவர்கள் தமிழகத்துக்கு அடிக்கடி வர்றதுக்கான காரணத்தையும் அண்ணாமலை அவர்கள் இங்க சொல்லியிருப்பாரு. மோடி என்ன இந்த எம்பி எலெக்ஷனுக்காக வராரா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக வராரு, தமிழகத்துல பாஜகவுடைய ஆட்சி வரத்துக்காக மோடி வராரு அப்படிங்கிறதையும் அழுத்தம் திருத்தமா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. எனக்கு இதுல ரொம்ப பிடிச்சது அண்ணாமலை அவர்கள் சொன்ன அந்த கடைசி பாயிண்ட் தான். தொழில் நகரங்கள்ல பாஜக நிக்குது, சிட்டிஸ்ல, முக்கியமான சிட்டிஸ்ல பாஜக நிக்குது. எதனால பாஜக நிக்குது? பாஜக வந்தப்புறமா, பாஜக அங்க வின் பண்ணதுக்கு அப்புறமா அரசும் அங்க இருக்கக்கூடிய மக்களும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாங்க காட்ட விரும்புறோம். கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க, திருப்பூர்ல இருக்கிறவங்க, இங்க இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தாங்களே தவிர அரசு பெருசா எந்த விதமான உதவியும் பண்ணல. இந்த முறை அங்க பாஜக எம்பி வந்தாருன்னா பாஜக எம்பியும் மத்திய அரசும் சேர்ந்து அங்க எது மாதிரியான வளர்ச்சி நாங்க கொண்டு வருவோன்றதை நீங்க பாருங்க. அதனாலதான் நாங்க பெரிய பெரிய சிட்டிஸ்ல நிக்கிறோம். சென்னை, மதுரை, திருப்பூர், கோயம்புத்தூர் மாதிரியான பெரிய பெரிய இடங்களை நாங்க நிக்கிறதுக்கான காரணம் இதுதான் அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. பாஜகவுடைய விஷனை நீங்க இது மூலியமாவே புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக இதே பிரஸ் மீட்ல நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சில சவால்களை இந்த ஊடகவாதிகளை பார்த்து விட்டிருப்பாரு. நீங்க என்ன பூத கண்ணாடி வச்சு பாருங்க, எங்களுடைய செயல்பாடுகளை நீங்க பூத கண்ணாடி வச்சு நோட்டம் விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதை பார்க்கும்போது எதுக்கு அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி தேவையில்லாம விஷ பரீட்சையை வைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாருக்கும் தோணும். பட் அங்கதான் அண்ணாமலை அவர்களே நிக்கிறாரு. ஏன்னா இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் என்மண் என் மக்கள் பாத யாத்திரையிலும் அண்ணாமலை அவர்கள் சொன்னாரு. அதை சக்சஸ்ஃபுல்லா அண்ணாமலை அவர்கள் பண்ணியும் காமிச்சாரு. அதை பத்தி எல்லாம் சொல்றதுக்கு நிறைய இருக்கு. அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை பாத்துருங்க, அப்புறம் நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
அதனாலதான் இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லா அமைச்சர்களும் இங்க இருப்பாங்க, பணத்தை கொண்டு வருவாங்க, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை கோயம்புத்தூர்ல செலவு பண்ணுவாங்க.
ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டான். நீங்க பாருங்க, அடுத்த நாற்பது நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங். மக்களை நம்பி மக்களை நம்பி கோயம்புத்தூர்ல இருந்து மாற்றம் ஆரம்பம் என்று நம்பி பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதுவும் செலவு பண்ண போறது. தமிழக வரலாற்றிலே செலவு குறைந்த தேர்தலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் இருக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தோடு வேட்பாளராக வந்திருக்கு. தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இது போன்ற தேர்தல் செலவு இல்லாமல் ஒரு தேர்தல் நடத்த வேண்டும், மக்களுக்கு உண்மையான ஜனநாயகத்தை காட்ட வேண்டும். நெக்ஸ்ட் மீடியா நண்பர்கள்ட்ட சொல்றது, அடுத்த நாற்பது நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்ல நீங்க பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும், பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா, பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். நான் சவால் விடுகின்றேன், எதிர்கட்சி நண்பர்கள் முப்பத்தி மூன்று மாதமாக சம்பாதிச்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வந்து கொட்டுங்க, எல்லாத்தையும் இறக்குங்க, எல்லா அமைச்சர்களையும் கொண்டு வந்து கேம்ப் போடுங்க, முதலமைச்சரை வந்து தங்க வைங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் இந்த முறை தமிழக அரசியலினுடைய மாற்றத்தை ஜூன் நான்காம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அதை ஆரம்பிப்பார்கள். அதற்கு நீங்களும் நானும் சாட்சியாக இருப்பேன். நான் ஏதோ பெரிய வேட்பாளர் அப்படிலாம் பார்க்காதீங்க. கோயம்புத்தூரை மக்களை நம்பி அவர்களோடு சேர்ந்து மாற்றம் இங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும். இரண்டு ஆண்டுகள்ல இந்த மாற்றம் தமிழகம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக.
ஓட்டுக்காக நான் காசு கொடுக்க மாட்டேன், ஒரு ரூபாய் நான் ஓட்டுக்காக காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்றது மட்டும் சொல்லாம எதிர்கட்சிகள் கோடி கோடியா கோடி கோடியா வந்து கொட்ட போறாங்க. முப்பத்தி மூணு மாசம் அவங்க சம்பாதிச்ச காசை இதுல கொண்டு வந்து கொட்ட போறாங்க. இந்த எலெக்ஷன்ல வின் பண்ணணும், அதுவும் முக்கியமா இந்த தொகுதியில வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எதிர்கட்சிகள் அவ்வளவு பணத்தை கொட்ட போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க அதாவது அந்த ஊபி ஊடகவாதிகளை பார்த்து இந்த தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது பூத கண்ணாடி வச்சு நீங்க என்ன பார்க்கணும், என்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களை பாஜகவுடைய தேர்தல் பிரச்சாரங்களை நீங்க பூத கண்ணாடி வச்சு பாருங்க, நாங்க எந்த விதமான வயலன்ஸும் பண்ணவே போறது கிடையாது, நீங்க என்ன பூத கண்ணாடி வச்சு நோட்டை விடுங்க அப்படிங்கிறத அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் இப்படி சொன்னாலும் சொல்லலனாலும் இந்த ஊபி ஊடகவாதிகள் அதை மாதிரிதான் பண்ணுவாங்க. ஏன்னா கடந்த காலங்களையும் அதே மாதிரிதான் பண்ணியிருக்காங்க. என்மண் என் மக்கள் அந்த பாத யாத்திரை ஆரம்பிக்கும் பொழுது இந்த ஊடகவாதிகள், முக்கியமா இந்த ஊபி ஊடகவாதிகள் எதை மாதிரியான அவதூறு செய்திகள் பரப்புனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா எல்லாருமே பயந்த விஷயம் அதுதான். இங்க உடைய ஊடகங்கள் கொஞ்சமும் சரி கிடையாது, ஏதாச்சும் சின்ன விஷயம் கிடைச்சா கூட அதை பெருசா நெகட்டிவா மாத்தி பெரிய அளவுல அதை பூதகார பூதாகரமா வெடிக்க வைப்பாங்கன்னு. பட் அண்ணாமலர்கள் அந்த பாத யாத்திரைய லைவ்ல போட சொன்னாரு. ஒட்டுமொத்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையுமே லைவ்ல தான் போச்சு. எல்லா ஊடகங்களும் அங்க வந்திருந்தது.
ஏதாச்சும் நெகட்டிவா நடக்காதா, யாராச்சும் ஒருத்தங்க தப்பான விஷயங்கள் பண்ண மாட்டாங்களா, அதை நம்ம எப்படியாச்சும் படம் பிடிச்சு காட்ட மாட்டோமா, அண்ணாமலை அவர்கள் போற வேன்ல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு, அண்ணாமலை அவர்கள் நைட்டுக்கு மேல என்ன மாதிரியான காரியங்கள் பண்றாரு, அண்ணாமலை என்ன சாப்பிடுறாரு, அவர் எங்க போறாரு, எங்க வராரு, என்ன மாதிரியான ட்ரெஸ் போறாரு, என்ன ஷூ போறாரு, என்ன வாட்ச் போறாரு, என்ன கேப்பு போடுறாரு, எங்கெங்கெல்லாம் போய் சந்திக்கிறாரு, யார்கிட்ட என்ன வாங்கி குடிக்கிறாரு அப்படிங்கிற எல்லா விஷயத்துமே பூத கண்ணாடி வச்சுட்டு தான் பார்த்துட்டு இருந்தானுங்க இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபி ஊடகவாதிகள். பட் அவங்க எவ்வளவு ட்ரை பண்ணியும் அவங்களால நெகட்டிவ் இம்ப்ரெஷன் கிரியேட் பண்ணவே முடியல. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாச்சே தவிர அவங்களால பெருசா வேற எதுவும் பண்ணவே முடியல. அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு பெரிய தவறான பிம்பத்தை கட்டமைக்கணும்னு நினைச்சாங்க. பட் அவங்களால பண்ண முடியல. இங்க ஒருத்தர் இருந்தான், இந்த மதன் ரவிச்சந்திரன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தான். அவன் என்னென்னத்தையோ பேசிட்டு சுத்திட்டு இருந்தான். இப்ப அவன் எங்க இருக்கா, என்ன பண்றான், அவன் சேனல்ல பெருசா வீடியோஸ் வரவும் இல்ல. அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவன் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தான், எங்க இருக்கா, என்ன பண்றான்னு தெரியல. இப்படிதான் இந்த ஊடகங்கள், முக்கியமா இந்த ஊபி ஊடகங்கள் பாத்தீங்கன்னா பாஜகனாலே பூத கண்ணாடி வச்சுதான் பாப்பானுங்க. அப்படி இருக்கும்பொழுது அண்ணாமலை அவர்கள் பூத கண்ணாடி வச்சு என்ன நீங்க பார்க்கணும், நான் என்னென்னலாம் பண்றேன் அப்படிங்கறத நீங்க ஃபுல்லா பார்க்கணும், ஃபுல்லா நீங்க கவர் பண்ணணும். எதிர்கட்சியில இருக்கிறவங்க இது மாதிரி கோடிக்கணக்கான பணத்தை கொட்டுவாங்கன்னு இவரே சொல்றாரு, நான் காசெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு இவரே சொல்றாரு. ஆனா நீங்க என்ன பார்க்கணும், என்ன பூத கண்ணாடி வச்சு பார்க்கணும்னு இவரே சொல்றாரு. பார்ப்போம், இந்த ஊடகவாதிகள் அண்ணாமலை அவர்களை மட்டும் கவர் பண்றாங்களா, இல்லைன்னா மற்ற வேட்பாளர்கள் செய்யக்கூடிய விஷயத்தையும் அவங்க கவர் பண்றாங்களா, அவங்க செய்யக்கூடிய செயல்களும் அவங்க கவர் பண்றாங்களா, அப்படி கவர் பண்ணாலும் அதை செய்தியா போடுறாங்களா அப்படிங்கிறத நாம பொறுமையா பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்ததாக பிரபல ஊடக பொறுக்கி அறவேக்காடு அரவிந்தாக்ஷன் பண்ண அயோக்கியத்தனமான காரியத்தை தான் பார்க்க போறோம். அவன் போட்ட ட்வீட்டு, தயவு செய்து இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. நல்ல ஐடியா, தேர்தல் பிரச்சார செலவு கணக்கில் ஹாட் ஏர் பலூன் பறக்க விட்டதற்கான செலவை முறைப்படி காட்டி விடவும். ஹாட் ஏர் பலூனுக்கான பிரச்சார செலவினம் சரியாக கணக்கில் காட்டப்படுகிறதா என்பதை கவனத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும். பலூன் தயாரிப்பு செலவு முதல் எத்தனை நாள் எத்தனை பலூன் பறக்க விடப்பட்டது, நாளொன்றுக்கு எவ்வளவு கட்டணம், பலூனை பறக்க விட்டது எந்த நிறுவனம், பறக்கும் பலூனை மேற்பார்வை செய்தவர்கள் எத்தனை பேர் என அனைத்தையும் பார்க்க வேண்டும். ஒருவேளை வேட்பாளர் இல்லாமல் யார் இதை ஹாட் ஏர் பலூனுக்கான ஏற்பாடு செய்திருந்தாலும் அதற்குண்டான முழு செலவையும் வேட்பாளரின் பிரச்சார செலவு கணக்கில் தான் சேர்க்க வேண்டும். அதே போல வேட்பாளரின் பெயரில் ஹாட் ஏர் பலூனை பறக்கவிட்டு பிரச்சாரம் செய்ய போகிறோம் என முறைப்படி மாநகராட்சி மற்றும் காவல்துறையில் முறைப்படி அனுமதி பெறப்பட்டுள்ளதா என்பதை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நீண்ட நெடிய ட்வீட்டை இந்த தற்குறி அறவேக்காடு அரவிந்தாக்ஷன் போட்டிருந்தான். ஆனா இப்போ இந்த ட்வீட்டை இந்த தற்குறி அரவிந்தாக்ஷன் டெலிட் பண்ணிட்டு ஓடி போயிட்டான். இங்க சைட்ல உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், தயவுசெய்து அந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டே இருங்க. நான் மேட்ரு என்னங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஆக்சுவலி நீங்க பாக்குற இந்த ஒரு கிளிப்பிங் இருக்கு இல்லையா, இந்த வீடியோவானது எடிட் பண்ணது, இந்த கிராபிக்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி எடிட் பண்ண வீடியோ தான் இது. இந்த வீடியோவை தான் இந்த தற்குறி அறவேக்காடு அரவிந்தாக்ஷன் ஏதோ பாஜக பிரச்சாரம் பண்றாங்க, ஹாட் ஏர் பலூன் பிரச்சாரம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு தற்கூரித்தனமா ஒரு ட்வீட்டை போட்டு இத மாதிரி புலங்காகிதம் அடைஞ்சிருக்கு. ஏண்டா அறவேக்காடு, நான் தெரியாம கேக்குறேன், நீ உண்மையாலே ஜேர்னலிஸ்டா இல்லைன்னா எவன் காலாச்சும் பிடிச்சி சிபாரிசுல இந்த சத்தியம் சேனலை சேர்ந்தியா? பேசிக் ரிசர்ச் கூட நான் பண்ண மாட்டேன், சாதாரண யூடியூபர் நானு, சாதாரண யூடியூபர். நானே ஒரு வீடியோ பண்ணணும்னா அதுக்கு நான் ஸ்கிரிப்ட் பண்ணுவேன். அந்த ஸ்கிரிப்ட் பண்ணும்போது அதுக்கு தேவையான விஷயங்கள், அந்த ஸ்கிரிப்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் சோர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுப்பேன். ஒரு வெப்சைட்ல மட்டும் படிக்க மாட்டேன், அதே செய்தியை நாலஞ்சு வெப்சைட்ல நான் மாத்தி மாத்தி படிப்பேன். அப்போதான் நான் சொல்ற விஷயம் சரியா இருக்கா அப்படிங்கறத என்னால பார்க்க முடியும். சாதாரண யூடியூபரா இருக்கக்கூடிய நானே இந்த அளவு ரிசர்ச் பண்றேன்னா, ஒரு சேட்டலைட் சேனல்ல வேலை பார்க்குற ஜேர்னலிஸ்ட் நீ சொல்லிக்கிற, மூத்த பத்திரிகையாளர்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நீ போட்டுக்கிற, அப்படிப்பட்ட நீ ரிசர்ச் பண்ணாம எப்படா இது மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்ட? சாதாரண யூடியூபரான நானே நான் சொல்ற விஷயங்கள்ல எதுவும் தப்பான இன்ஃபர்மேஷன் இருக்கக்கூடாதுன்னு ஆயிரத்தி எட்டு ரிசர்ச் பண்றேன், எல்லாத்தையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுப்பேன். அப்படி இருக்கும்பொழுது ஒரு சேட்டலைட் சேனல்ல ஒர்க் பண்ற நீ என்னடா இப்படி வடிகட்டின தற்குறியா இருக்க? இது கூட பரவாயில்லங்க. இந்த அறவேக்காடு அரவிந்தாக்ஷன் இன்னொரு காரியத்தையும் பண்ணிருக்கான். அது பார்க்கும்போதுதான் எனக்கு புரிஞ்சுது, இவன் சரியான பைத்தியம்லாம் கிடையாது, எந்த மருந்து மாத்திரை கொடுத்தாலும் சரியே ஆகாத பைத்தியம்னு. உண்மையிலே இந்த பைத்தியத்துக்கு சரியே ஆகாது. ஏன்னா இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. போலியாக வீடியோ தயாரித்து அதை ஒரு பேசும் பொருளாக்கி கிரிமினல் தனமாக தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார்கள். வீடியோ தயாரித்ததற்கு உண்டான செலவுக்கு கணக்கு வாங்கவும் அப்படி மாதிரி போட்டிருக்கான். தமிழ்நாடுனுடைய இந்த ஃபேக்ட் செக் யூனிட் இருக்கு இல்லையா, அவங்க இந்த வீடியோ குறித்து, நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டேன் பாருங்க, இந்த பலூன்லாம் பார்க்கிறது, அந்த வீடியோ குறித்து அவங்க விஷயம் போட்டிருக்காங்க. கோவை தேர்தல் பிரச்சாரத்தில் ஏர் பலூன் வீடியோ போலி அப்படின்ற மாதிரி போட்டுட்டு அது எப்படிப்பட்ட வீடியோ, எது மாதிரியான விஷயங்கள் அதுல நடந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கி டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட் அவங்களே பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அதை ரீட்வீட் பண்ண இந்த தற்குறி அறவேக்காடு அரவிந்தாக்ஷன் இது மாதிரி போலியான வீடியோவை தயாரிச்சு இதை மாதிரி தவறான தேர்தல் பிரச்சாரங்கள் பண்றாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த வீடியோ செலவுன்னு இருக்கும் இல்லையா, எடிட் பண்றதுக்கான செலவு, அதுக்கான செலவுகளை கணக்கு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சிருக்கான். நீங்களே சொல்லுங்க, இவன் சரியான பைத்தியமா இல்லைன்னா சரியே ஆகாத பைத்தியமானு. இந்த தற்கொலை சொன்ன விஷயம் பொய்ன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க கூட பாருங்க இப்படி பைத்தியக்காரத்தனமா அந்த வீடியோக்கான செலவு இருக்கு இல்லையா, அதை கணக்கு கேளுங்க, அந்த கணக்கெல்லாம் வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி வளையிட்டு இருக்கான். ஒரு காலத்துல ஜேர்னலிசம் அப்படின்னாலே எல்லாருமே மதிப்பாங்க, ஜேர்னலிஸ்ட்னா அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை ஒண்ணு கொடுப்பாங்க. ஆனா இப்போ தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகவாதிகள்லாம் பாருங்க, திமுக அண்டா பொரட்டா விச்சி சிபி செந்தில், Sun News Guna, Jeeva Today Jeeva, Devendran Palaniswami, டுபாக்கூர் டுபுக்கு சங்கரு, மாதேஷ், அப்புறம் தற்குறி அறவேக்காடு அரவிந்தாக்ஷன், இதுங்களா இதுங்களே பத்திரிகையாளர்னு சொல்லி சுத்திட்டு இருக்குங்க.
நீங்க பத்திரிகையாளர்னு உங்களை நீங்களே சொல்லிக்கிட்டீங்கன்னா அது இந்த பத்திரிகையாளர்கள் துறைக்கே அவமானம்டா. தயவு செய்து உங்களை நீங்களே பத்திரிகையாளர்னு சொல்லிக்காதீங்க. கடைசியாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தியை தான் பார்க்க போறோம். பாருங்க, மதுரையில் சிறுமி கொலை. மதுரையில் பதினோரு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை. சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டது பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிய வந்தது. குற்றவாளி விரைவில் கைது செய்யப்படுவார் என போலீசார் உறுதி. இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புதுச்சேரியில ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் ஒண்ணு நடந்தது. இதே மாதிரி ஒரு பெண் குழந்தைக்கு தான் நடந்தது. அப்புறம் இன்னொரு ஊர்ல, தமிழகத்துல இன்னொரு ஊர்ல ஒரு சின்ன பையனை ஓரின சேர்க்கைக்கு வற்புறுத்தி அந்த பையன் ஒத்துக்கலன்னு சொல்லி அந்த பையனை கிணத்துல தள்ளி விட்டு இன்னொரு பையன் கொன்னுட்டான். இப்ப என்னடானா இத மாதிரி மதுரையில ஒரு சின்ன பொண்ணை, பதினோரு வயசு பொண்ணை இத மாதிரி பண்ணிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல, மகாராஷ்டிரால, குஜராத்ல, மணிப்பூர்ல இத மாதிரியான விவகாரங்கள் நடக்கும்போது பொங்குனாங்க இல்லையா, சில பேர்லாம் பயங்கரமா பொங்குனாங்களே, அவங்கள யாராச்சும் நீங்க பாத்தீங்களா? யூபில ரெண்டு குழந்தைங்களோட கழுத்து அறுத்து கொண்டானுங்க சாஜித் ஜாவித் அப்படிங்கிற ரெண்டு இஸ்லாமியர்கள். அந்த விவகாரம் குறித்து இங்க பெருசா எந்த ஊடகமும் பேசவே இல்லை. அந்த விவகாரத்துல குற்றவாளிகளா இருக்கிறது இஸ்லாமியர்கள், குற்றவாளிகளா இருக்கிறது இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறதுனால அந்த விவகாரத்தை குறித்து இங்க பேசவே இல்லை. ஆனா வேற யாராச்சும் அதுல மாட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இங்க இருக்கிறவங்க பேசியிருப்பாங்க. சீப்பு செந்தில்லாம் விடிய விடிய பேசியிருப்பான். இப்ப தமிழகத்துல மதுரையில இது மாதிரியான ஒரு கொடூரம் நடந்திருக்கு. இந்த விவகாரம் குறித்து ஏதாச்சும் டிபேட் நடந்ததை நீங்க பாத்தீங்களா? தமிழக ஊடகங்கள் இதை பெரிய அளவுல பூதாகரமா ஆக்குனதை நீங்க ஏதாச்சும் பாத்தீங்களா? ஏதாச்சும் அரசியல் கட்சிகள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறத பண்ணதை நீங்க பாத்தீங்களா? இவ்வளவுதான் இவங்களுடைய அரசியலே, இவ்வளவுதான் இவங்களுடைய அரசியலே. பாஜக ஆளுகிற மாநிலத்துல இது மாதிரி ஏதாச்சும் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்ததுன்னா பயங்கரமா பொங்குவாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கரமா பொங்குவாங்க. அதிலுமே குற்றவாளிகள் சிறுபான்மையினத்தவரா இருந்தாங்கன்னா அதுக்கும் பெருசா பேசவே மாட்டாங்க, அது குறித்து வாயை திறக்கவே மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. இதெல்லாம் எதை மாதிரியான அரசியல்? இந்த சம்பவத்தை விமர்சனம் பண்ற மாதிரி கார்ட்டூனிஸ்ட் ஜெகன் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு கார்ட்டூன் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இங்க சைட்ல போடுற இதை கொஞ்சம் பாருங்க. இதை பார்த்தாலே போதும் உங்களுக்கு மத்த எல்லா விவகாரமும் புரிஞ்சிரும். பாருங்க, பதினோரு வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை. அது அந்த டிவில வர மாதிரி போட்டிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு நம்மளுடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் மாதிரி இருக்காங்க. மணிப்பூரா அப்படி மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு அந்த வீட்டுல வேலை பாக்குற அம்மா இல்லம்மா மதுரை அப்படின்னு சொல்றாங்க. உடனே மறுபடியும் அவங்க இழுத்து போட்டு தூங்குற மாதிரி ஜெகன் வரைஞ்சிருக்காரு. இதுதான் திராவிட அரசியல். திமுக இருக்கிறவங்க பாஜக ஆளுகிற மாநிலத்துல ஏதாச்சும் அசம்பாவிதம் நடக்கும்போது எப்படி எல்லாம் பேசினாங்க, என்ன மாதிரியான அறிக்கைகளா வெளியிட்டாங்க, எது மாதிரியான போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள்லாம் பண்ணாங்க. ஆனா தமிழகத்துல இது மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது, அசம்பாவிதம் நடக்குது. இதுக்கு யாராச்சும் குரல் கொடுத்தாங்களா, யாராச்சும் பேசினாங்களான்னா இல்ல, பெருசா யாரும் பேசவே இல்லை. ரத்தம் கொதிக்குது, மூக்கு வேர்க்குது, கோவம் வருது, உச்சத்துக்கு போகுது, பிபி ஏறுதுன்னா பேசி வீடியோ போட்ட இந்த திமுக அண்டா பொரட்டா வச்சு சீப்பு செந்தில் போன்ற ஆட்கள்லாம் எங்க இருக்கானுங்கன்னே தெரியல. அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.